தமிழ்நாட்டில் அரசியல் வட்டாரத்தில் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி குறித்த விவாதங்கள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக மத்திய அமைச்சர் amitsha தொடர்ந்து NDA கூட்டணி ஆட்சி என்ற வார்த்தையை பயன்படுத்தி வருவது அதிமுக தொண்டர்களிடையே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் ஏப்ரல் 11ஆம் தேதி அதிமுக பாஜக கூட்டணி அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்தே amitsha எந்த ஒரு மேடை பேச்சிலும் நேர்காணலிலும் கூட்டணி ஆட்சி என்ற சொல்லை மட்டுமே பயன்படுத்தி வருகிறார். இதனால் தனி பெரும்பான்மை பெற்றாலும் கூட அதிமுக அரசு முழுமையாக தனித்து செயல்படாது, பாஜகவும் அதில் ஒரு அங்கமாக இருக்கும் என்பதற்கான சிக்னல் வெளிப்படுகின்றன. அதே சமயம் கூட்டணி அறிவிப்பு வெளியிடப்பட்ட போது edappati பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என்று amitsha அறிவித்திருந்தாலும் அதன் பின்னர் அவர் ஒரு முறையும் பழனிசாமியின் பெயரை நேரடியாக குறிப்பிடவில்லை. அதற்கு பதிலாக அதிமுகவில் இருந்தே முதல்வர் வருவார் என்று பொதுவான வாக்கியத்தையே அவர் பயன்படுத்தி வருகிறார். இது அதிமுகவினருக்கு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பத்திரிகையாளர் மணி தனது கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அண்ணாமலையை வைத்து edappati பழனிசாமியை முதல்வராக முன்னிறுத்துவது பாஜகவின் ஒரு அரசியல் வியூகம் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் கடந்த 4 மாதங்களாக amitsha ஒரு சொல்லை தொடர்ந்து பயன்படுத்துவது பாஜகவின் திட்டமிட்ட அணுகுமுறையை காட்டுகிறது என்றும் குறிப்பிட்டார். மேலும் அவர் கூறியதாவது, ஒருவேளை 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றாலும் பாஜக நிச்சயமாக அதிகாரத்தில் இடம் பிடிக்கும். பாஜக ஒருபோதும் அந்த வாய்ப்பை விட்டுக் கொடுக்காது. edappati பழனிசாமிக்கும் இது தெரியும். ஆனால் இப்போது அவர் அதை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்படி ஒப்புக்கொண்டால் அதிமுக தொண்டர்களிடையே பெரும் அதிருப்தி உருவாகும். அதிமுகவின் தேய்மானத்தில் தான் பாஜகவின் வளர்ச்சி இருக்கிறது என்பதில் பாஜக நம்பிக்கையுடன் செயல்படுகிறது. அதற்கேற்றவாறு தொகுதி பங்கீடு மற்றும் எதிர்கால அரசியல் அமைப்பு குறித்து பாஜக தன்னுடைய அடித்தளத்தை அமைத்து வருகிறது. திமுகவுக்கு எதிரான வாக்குகளை கணிசமாக தங்கள் பக்கம் திரட்ட வேண்டும் என்ற நோக்கில் பாஜக தனது திட்டங்களை வடிவமைத்து வருகிறது. இதே போல பாஜக பலவீனமாக இருந்த பிற மாநிலங்களில் என்ன மாதிரியான உக்திகளை கையாழ்ந்ததோ அதே போல தமிழ்நாட்டிலும் தங்களது புலனை விரிவாக்கிக் கொள்ள முயற்சி செய்து வருகிறது என்றார். கூட்டணி ஆட்சியால் மட்டுமே திமுகவை அதிமுக வெல்ல முடியும். அதுவும் பாஜக இல்லை என்றால் பழனிசாமிக்கு அது 12வது தோல்வியாகவே முடியும். இந்த நிலையில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற திட்டத்தில் தான் இந்த கூட்டணியே உருவாகியது. வெற்றி பெற்றால் பாஜக அமைச்சரவையில் நிச்சயம் அங்கம் வகிக்கும் என்று சில அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.